ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
ஏடி பூமாரி,
என்னம்மா?
ஏடி எதுக்குடி இவ்வளவு சத்தம் போட்டு பேசிட்டு கிடக்க? அமைதியா பேச மாட்டியோ?
என்னம்மா?
ஏடி ஏன்டி தூங்குறவனை எப்ப பார்த்தாலும் நோண்டிக்கிட்டே கிடக்க? அவன் பாட்டு தூங்கிட்டு தானே கிடக்கான். நீ அங்க போய் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு என்னத்தை கத்திட்டு கிடக்கவா?
என்னது கத்துறனா? நான் எவ்வளவு பொறுப்பா தம்பி பையனை ஊஞ்சல போட்டு ஆட்டி தூங்க வச்சிட்டு கிடக்கேன், கத்துறன்னு சொல்றீங்க?
ஓஹோ, கஷ்டப்பட்டு அவனை குளிக்க வச்சு ரெடி பண்ணி தூங்க வச்சா நீ அவனை தூங்க விடாம நைய நைய நோண்டிக்கிட்டே கிடக்க. இதுல நீ தான் அவனை தூங்க வச்சுட சொல்றியோ?
ஒரு அக்காவா பொறுப்பா தம்பி பையனை தூங்க வச்சிட்டு கிடக்கேன், என்னைய பாராட்டாம நீங்க என்னடா இப்படி திட்டிட்டு கிடக்கீங்க?
பொறுப்பா நீ தூங்க வைக்கிறியா? ம், சரிதா சரிதா.
இல்லையா பின்ன சொல்லுங்க பாப்போம், நான் பொறுப்பா தானே நடந்துக்கிட்டேன்.
ஆமா ஆமா, என் மக பூமாரி எப்பவும் பொறுப்பாத்தான் கிடப்பா. அவ தம்பி பையனையும் பொறுப்பா தான் பாத்துக்கிடுவா. ஆனா இங்க வரு பூமாரி, அம்மாக்கு நிறைய வேலை கிடக்கு. நீ தம்பியை எழுப்பி விட்டுட்டியோ அதுக்கப்புறமாட்டிக்கு உனக்கு தான் அடி வீழும். புரிஞ்சுச்சா? அமைதியா பக்கத்துல உட்காந்துருந்து பாத்துரு. மற்றபடி அவனை பாட்டு பாடுறது இல்ல சீன்றது தொடுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. புரிஞ்சுச்சா?
சரி.
என் பேராண்டி தூங்குறான் போலயே.
ஆமாப்பா, இவ்வளவு நேரம் அழுதுகிட்டே கிடந்தா இப்பதான் யானையில போட்டு ஆட்டி விட்டே தூங்கிட்டான்.
சரிம்மா, சரி சரி.
தாத்தா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொன்னீங்கல்ல, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
அச்சோ, அதை மறந்துட்டேனே. தாத்தா ஒரு வேலையே வெளியே போயிருந்தனா அதனால நீ சொன்னதே மறந்துட்டு பாத்துக்க. சரி இரு, கொஞ்ச நேரத்துல அப்புறமாட்டிக்கு போய் வாங்கிட்டு வந்தாரு.
சும்மா மட்டும் சொல்லாதீங்க தாத்தா, எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லிட்டே இருக்கீங்க, எனக்கு வாங்கியே தர மாட்டேங்கிறீங்க. போங்க.
எடி தாத்தா தான் சொல்லுதால பேரப்பா வாங்கிட்டு வரேனே, அப்புறம் என்ன அவர்கிட்ட ரொம்ப பண்ணிட்டு கிடக்க? வாயை மூடிட்டு இரு.
சரி சரி, கோவப்படக்கூடாது. சரி இரு, தாத்தா இப்பவே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து கொண்டாந்து கொடுக்க.
எப்பா நீங்க கொடுக்குற செல்லத்துல அதே ரொம்ப ஆடிட்டு தெரியுதா. அவ கேட்ட உடனே வாங்கி கொடுத்தலன்னா இப்படிதான் அடம் பிடிப்பா. ஏ தயவு செஞ்சு அடிக்கிற வெயில்ல இப்ப நீங்க எங்கேயும் வெளியே போக வேண்டாம். வேணும்னா சாயங்காலம் போய் வாங்கிக்கலாம் போச்சு. சைலண்டா விடுங்க.
பிள்ளை ஆசைப்படுது இல்லம்மா.
பிள்ளை ஆசைப்பட்டாலும் சரி, அவ நமக்கு தொல்லை கொடுத்தாலும் சரி, பேசாம அமைதியா இருக்க. ஓவரா செல்ல கொடுத்தோம்னா அப்புறம் ரொம்ப தான் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஏட்டி கண்ட கண்ட பொருள் கடையில் விற்கிறதுல வாங்கி சாப்பிட்டா அப்புறம் உடம்புக்கு தான் கெடுதல் பார்த்துக்க. பேசாம வாயை பத்தி தீரு.
ஆமா, எப்ப கேட்டாலும் இதே சொல்லுங்க. மழை காலத்துல ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு சொல்ல வேண்டியது, வெயில் காலத்துல கேட்டா கண்ட கண்ட பொருள் எல்லாம் செய்வாங்க வேண்டாம்னு சொல்ல வேண்டியது. எப்பதான் கடையில இருக்குது வாங்கி தருவீங்களோ தெரியல.
ஏம்மா கண்ணு பூமாரி, இப்ப எதுக்கு அம்மாக்கு சண்டை போட்டுட்டு இருக்க? தாத்தா உனக்கு வாங்கிட்டு வரேன்னு சொன்னல, கண்டிப்பா வாங்கிட்டு வருவேன். சைலண்டா இரு, சத்தம் போடக்கூடாது.
போங்க தாத்தா, என் கூட பேசாதீங்க. வந்து ஐஸ்கிரீமோட வாங்க போங்க.
ஏமாடி பூமாரி,
போகட்ட விடுங்கப்பா. சும்மா கட்டி அவளுக்கு செல்லத்தை கொடுத்து ஏற்றி வச்சிருக்கீங்க. அங்க வீட்டுல எல்லாம் நாங்க சொன்னா சொன்னது படிக்கா வாயை பொதிக்கிட்டு அமைதியா கிடப்பா. இங்க வந்த உடனே வாய் ஆடுறத பாத்தீங்களா? என்னையும் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு கிடக்கா. அவ வேணுன்றதை வாங்கி கொடுத்துடணும், இல்லாட்டி இப்படிதான் பண்ண ஆரம்பிச்சிருவா.
அங்க எங்க கிட்ட ஒரு அடமும் பிடிக்க மாட்டா. வேண்டான்னு சொன்னா வேண்டான்னு அமைதியா விட்டுட்டு போயிடுவா. ஆனா இங்க வந்து எப்படி அடம் பிடிக்கிறா பாரு. பின்ன நீங்க அடம் பிடிச்சா அடிச்சே போட்டுருவீங்க. தாத்தா பாட்டி தான் அப்படியா? அடம் பிடிச்சனாலும் அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, கொஞ்சம் வாங்கல, கேட்டதை வாங்கி கொடுத்துருவோம். அதனாலதான் பேர பிள்ளைக்கு எங்க மேல பாசமா கிடக்கு.
சரியா சொல்லட்டி.
தாத்தா பாட்டி மேல அம்புட்டு பாசமா இருக்கிறது காரணம் என்ன? அவங்க கண்ணுக்கு நாங்க ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி. அவங்கள தூக்கிக்கிட்டு விளையாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு குரங்கு வித்தியெல்லாம் காட்டிக்கிட்டு குழந்தைங்களை சிரிக்க வைக்கிற வச்சுட்டியா பேர பிள்ளைங்களுக்கு தாத்தா பாட்டின்னு அம்புட்டு பிரியமா கிடக்கு. நீங்க ஆத்திரத்துல குழந்தைங்களை அடிச்சு போடுறீங்க, நாங்க அடிக்க மாட்டோம்ல. ஏம்மா அதுக்குன்னு ஓவரா செல்லமும் கொடுக்க கூடாதுல்ல.
இருக்கிறது இன்னும் ஒரு மாசம், அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் திறந்ததுக்கு அப்புறம் பைய தூக்கிக்கிட்டு பிள்ளைங்க சாப்பிடாம கொள்ளாம காலையில எந்திரிச்சு நேரத்தோட பள்ளிக்கூடம் போய் சாயங்காலம் போல வருங்க. அம்புட்டு கஷ்டப்பட்டு வருதுங்க. இந்த ஒரு மாசம் வெயில்ல திரிஞ்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு கிடக்கும்ல, விடுமா, சும்மா பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டே கிடக்காத. போ முதல்ல சாப்பிடு. பிள்ளை பத்த உடம்பு இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருந்து என்னத்துக்கு ஆகுது? பசி எடுக்கும்ல, போய் சாப்பிடு போ.
என்னங்க நீங்களும் கை கழுவிட்டு வந்தா ஒரேடியா உட்காந்து சாப்பிட்றோம்ல.
எனக்கு வேண்டாம்மா, முதல்ல ராணியே சாப்பிட சொல்லு.
ஏம்மா என்னம்மா எப்ப பார்த்தாலும் கறி குழம்பா ஆக்கி போட்டுட்டு கிடக்கீங்க? பின்ன சாம்பார் ரசம் சாப்பிட்டா உடம்புக்கு எப்படி சக்தி வரும்? கறி மீன் சாப்பிட்டதே சக்தி வரும், பிள்ளைக்கும் சக்தி சேரும். சாப்பிடுடி, பிள்ளை உடம்பு நல்லா சாப்பிடு. ஆமா இது என்னதுமா? தலைக்கறிட்டி. என்னது தலைக்கறியா? ஐயோ எனக்கு வேண்டாப்பா சாமி. எம்மா உனக்கே தெரியும்ல நான் ஆட்டுக்கறி சாப்பிடுவேன் அவ்வளோங்க. மற்றபடி இந்த தலை வாலு காலு குடலு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது பாத்துக்க. எனக்கு இதெல்லாம் வேண்டாம் பாத்துக்க. ஏட்டி தலைக்கறி சாப்பிட்டா சீக்கிரமா பிள்ளைக்கு தலை நிற்கும், இல்லை அப்படியே ஆடிக்கிட்டே கிடக்கும். அப்புறம் யாராச்சும் குழந்தை தூக்கும் போது தலைகீழ ஆடிச்சுன்னா அப்புறமாட்டிக்கு உரம் ஊந்துச்சுன்னா நமக்கு தான் கஷ்டம். சீக்கிரமா தலை நிக்கணும்னா அதுக்கு தலைக்கறி தான் சாப்பிடணும். உங்க அப்பா காலையிலே எந்திரிச்சு போய் நேரத்தோட தலையை வாங்கிட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாரு. தலை தும்மு கூட தலைதான். எவ்வளவு ரேட்டு தெரியுமா? 600 ரூபாய் 700 ரூபாய். 600 ரூபாவா? வா ஒருத்திக்காண்டி உங்க அப்பா காலையில எந்திரிச்சு போய் இந்த தலையை வாங்கிட்டு வந்தாரு. இதை வாங்கி சாப்பிடுறதுக்கு ஆளாளுக்கு போட்டி போட்டுட்டு வேற வராங்க பாத்துக்க. இப்பெல்லாம் கறி கடையில எப்ப பார்த்தாலும் கூட்டம் ஈ விற்கிற மாதிரி மேய்ஞ்சுக்கிட்டே கிடக்கு. அம்புட்டு பயக்குள்ள கறின்னா உசுரா கிடக்காத. இதெல்லாம் நம்ம போய் எது எதை எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அது கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால உங்க அப்பா சீக்கிரமா இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தாரு. குழந்தைக்கு தலை நிக்கணும்னா அதுக்கு நீ இந்த தலைக்கறி சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பிடு முதல்ல.
ஆமாம்மா ராணி, இந்த ஆஸ்பத்திரியில மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடல, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு மடக்கு மடக்குன்னு சாப்பிட்டுருமா. குழந்தைக்கு சீக்கிரமா தலை நிக்கணும், சத்து போகணும்ல, அதனாலதான் வந்து இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாரு, ஆட்டுக்கறி கோழிக்கறி சாப்பிட்றதுனால உடம்புக்கு சக்தி வராது. அந்த ஆட்டுல இருக்கிற உடம்புல உறுப்பு இருக்க பத்தியா, அது குடலு காலு தலை இதெல்லாம் சாப்பிட்டாத்தையும் நல்ல சக்தி வரும். அது சாப்பிட்டாத்தையும் குழந்தைக்கும் நல்ல சக்தி போகுமா, சீக்கிரமா தலையை நிக்கும். சொன்னா கேளு, வேண்டான்னு சொல்லாத.
எப்பா தீங்க வாட வருது, இது எப்படி சாப்பிடுறதா?
முடியெல்லாம் இருக்குல்லம்மா, தீக்காம எப்படி சாப்பிடுறதா? தீச்சுதா அப்படியே வாசனதே வரணும். அதெல்லாம் நல்லதுதான், சாப்பிடு.
யாரு கண்டுபிடிச்சாங்களும் தெரியல. தலைக்கறி சாப்பிட்டதே குழந்தைக்கு தலை நிக்கும்னு எந்த அறிவாளி கண்டுபிடிச்சது?
நாங்க சொல்றது உண்மைதாம்மா. ஆட்டு தலையில இருக்கிற சக்தி பூரா குழந்தை தலைக்கு போய் சீக்கிரமா குழந்தைக்கு தலை நிக்கும் பாத்துக்க. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா தெரிஞ்சும் கூட கேட்டு பாரு. அவ்வளவு ஏன் நம்ம சின்ன குழந்தை ஃபேமிலி கிட்ட கேட்டு பாரு, அவங்க கரெக்டா சொல்லுவாங்க ஆமாவா இல்லையான்னு.
சரிப்பா வேண்டான்னு சொல்ல விட போறீங்க, எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுதான் ஆகணும். அதை இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பேரும் மாறி மாறி உட்காந்துட்டு இருக்கீங்களே. சரி சாப்பிடுறேன்.
குழந்தைக்கு தலை நிக்கிற வரைக்கும் வார வாரம் தலைக்கறி தான் உனக்கு. வார வாரமா? ஐயோ, இனி வர வர வாரத்துல நான் எப்படி இதை சாப்பிடுவேன்? இது ஒரு வாரத்துக்கே நாக்கு தள்ளுது. என்னங்க மறந்தே போயிட்டு பாருங்க. குழந்தை பிறந்த நேரத்தை கொண்டு போய் ஜோசியக்காரர்கிட்ட காமிச்சு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் எப்போ வைக்கலான்னு பார்த்துட்டு வரலான்னு போனேன்னு சொல்லி போயிருந்தீங்களே, என்ன ஆச்சு? என்ன சொன்னாரு ஜோசிக்காரரு?
அட ஆமா, இந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். நானும் அப்படியே உட்காந்து வெட்டியா கதை பேசிட்டேன். இப்ப வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கான் பாத்திக்க. அன்னைக்கே குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்னு ஜோசிக்காரர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, குழந்தை பிறந்த நேரம் அப்பாவுக்கு தொழில நல்ல முன்னேற்றம் வரும்னு சொல்லியிருக்காரு.
நிஜமா ஓப்பா சொல்றீங்க?
ஆமாமா, என் பேராண்டி பிறந்த நேரம் அவங்க அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி தர போறான் போல. வெள்ளிக்கிழமை பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, காக்கு இந்த ரெண்டு எழுத்து வைக்க குழந்தைக்கு வந்து பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. என்ன பேர் வைக்கலாம்?
காக்கூவா? சரி யோசிப்போம். இன்னும் வெள்ளிக்கிழமைனா இன்னும் 4 நாள் தான் கிடக்கு. அதுவும் நாள் பக்கத்துல இருக்கே. அதுக்குள்ள உங்க மாப்பிளைக்கு ஒரு போனை போட்டு சொல்லிடுங்கப்பா.
நான் அதெல்லாம் சொல்லிக்கிறேன். என்ன பேர் வைக்கிறதா நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் பாத்துக்க. ஏன்னா குழந்தையோட பெத்தவங்க அப்புறமாட்டிக்கு மத்தவங்க பேர் வச்சுட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது இல்ல. என்ன பேர் வைக்கிறதுன்னு நீங்களே யோசனை பண்ணி முடிவு பண்ணி ஒரு நல்ல பேரா வைக்க. ஒன்றும் அவசரம் இல்லை. பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அப்போ நம்ம குழந்தையோட பேர் முதல்ல வச்சுட்டா போச்சு. அதுக்கப்புறமாட்டிக்கு பிறந்த சர்டிஃபிகேட்ல என்ன பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பேர் கொடுத்துக்கலாம். அதனால நின்று நிதானமா எந்த பேரை வைக்கணும்னு நல்லா யோசனை பண்ணி வைக்க.
காலையும் கூலியும் ஆரம்பிக்கிற பேரா இருக்கணுமா? சரி பாப்போம் என்ன பேர் அமையுதுன்னு. எடி போட்ட சாப்பாடு ஆறி போச்சு பாரு, முதல்ல சாப்பிடு. அப்புறம் உன் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசனை பண்ணி படுத்துக்கிட்டு.
எட்டி எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு, ஒரு தட்டுல போய் சோறு போட்டுக்கொண்டா. மா போஸ்ட்
போஸ்டா? நம்ம வீட்டுக்கா? யார் அனுப்பியிருப்பா?
இங்க சரோஜன்றது யாருமா?
நான் தாங்க.
இந்தாங்க, உங்களுக்கு தான் போஸ்ட் வந்துருக்கு, கையெழுத்து போட்டு வாங்கிடுங்க.
என்ன இது லெட்டரு? அது நம்ம பேருக்கு யார் அனுப்பிப்பா? என்னது இது? விவாகரத்து கடிதமா? இந்த ஜேம்ஸ் எனக்கு விவாகரத்து கடிதம் அனுப்பியிருக்காரு. அட பாவி மனுஷா, இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் உன்னைய பத்தி முழுசா. நான் வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்ல, விவாகரத்து கடிதம் எனக்கு அனுப்புற அளவுக்கு வந்துட்டேன்ல. என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு எனக்கு தெரியும். அதுக்குன்னு இப்படி விவாகரத்து கடிதம் கொடுத்து என் வாழ்க்கைய ஒரேடியா முடிச்சிட்டான். உன் இதயத்துல ஏதோ ஒரு மூலையிலாச்சும் நான் இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் முட்டாள்தனமான ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமேட்டு எதுவுமே இல்ல. சரோஜா, ஏ சரோஜா, என்னடி எதை கழுத்துட்டு கிடக்கவா? கையில என்ன பேப்பர் வச்சிருக்கவா? ஏம்மா, இது ஜேம்ஸ் எனக்கு அனுப்பி இருக்கிற விவாகரத்து கடிதம், விவாகரத்து நோட்டீஸ். ஆஹா, விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பானுக்கு அந்த பையனுக்கு விவரம் இருக்கு போல இருக்கு. ஒரு வேளை நம்ம வீடு தேடி வந்துருச்சா? விடு, விட்டு சனியை ஒளிஞ்சிச்சுன்னு நினைச்சு விட்டு தொலை. இதுக்கு எதுக்கடி ஓன் ஒப்ப நினைச்சிட்டு கிடக்க? ஒரு வழியா நம்மளுக்கு பிடிச்ச சனியை ஒளிஞ்சிச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படு. நபரே, அவன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டான். அதனால தான் உன்னை அவன் வாழ்க்கையில இருந்து முடிச்சு விடணும்னு ஒரு முடிவு பண்ணி உனக்கு இந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்கான்.
இப்பயாச்சும் அவனை நினைச்சு அழுவுறத நிப்பாட்டு. அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு புரிஞ்சுக்க. உங்க அப்பாவை அடிச்சு மண்டையை உடைச்சு துரத்தி கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டுருக்கான். அப்பவே தெரியலையா அவங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு? அந்த குடும்பத்துல போய் வாழணும்னு ஆசைப்படுறியே, வாயை மூடிட்டு நான் ஒழுங்கு மரியாதை இல்ல கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்பி விடு. உனக்கு இந்த விவகாரத்துல சம்மதம்னு சொல்லி இதை நல்லபடியா முடிச்சு விடுற வழியை பாரு. சொல்லிக்கிட்டே கிடக்க மறுபடியும் அழுதுட்டு கிடக்க, அழுக நிப்பாட்டுட்டி. அதான் அவனை ஏமாத்திட்டு பாதியில விட்டுட்டு போயிட்டான்ல, இன்னும் என்ன அவனே நினைச்சிட்டு கிடக்க? அவன் இன்னொரு கல்யாணத்துக்கு தயாராகி போயிட்டான். ஏதோ இந்த அப்பா அம்மாவால முடிஞ்சது. வயசான காலத்துல எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ நகைய பணமா போட்டு நாங்க ஒரு பையனை பார்த்து உனக்கு கல்யாணம் கட்டி வைக்கிறோம். அவனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. உன்னால தலை குனிஞ்ச நாங்க மறுபடியும் தலை நிமிடமுனா அது உன்னால மட்டும்தான் முடியும். மறுபடியும் இந்த அப்பா அம்மாவை தலை குனிஞ்ச வச்சிடாதே. தயவு செஞ்சு நாங்க சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்லிக்கிட்டு நல்லபடியா வாழ்ற வழியை பாரு. அம்மா, ஏற்கனவே கெட்டு போன ஒரு பொண்ணை எவமா கல்யாணம் பண்ணுவா? ஏன் பண்ண மாட்டாங்க? உனக்கு என்ன வயசு ஆகி போச்சு? வயசெல்லாம் இருக்குல்ல. கல்யாணம் ஆகி 10 புள்ளைய பெத்துக்கிட்ட இல்லையே, 10 மாசம் கூட ஒன்னா இல்ல, அதுக்குள்ளார நீங்களே பிரிஞ்சு வந்துட்டீங்க. பாருட்டி, கல்யாணம் ஆன எத்தனையோ பேர் புருஷன் செத்ததுக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். ஏம்மா, ஒவ்வொரு பொண்ணுக்கு வாழ்க்கையில முதல் முறை நடக்கும் போதுதான் திருமணம். மறுபடியும் நடந்தா அதுக்கு பேரு திருமணம் இல்ல, மறுமணம். இந்த மண்ணாங்கட்டியெல்லாம் எங்களுக்கும் தெரியும். நாங்க சொல்றதுக்கு மட்டும் மண்டி ஆடிக்கிட்டு நல்லபடியா இருக்கிற வழியை பாரு. அதெல்லாம் உன்னை பத்தி தெரிஞ்சு எல்லாத்துக்கும் சரின்னு சொல்ற ஒரு ஆளைக்கே உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். கவலைப்படாத, பாலு கணத்துல புடிச்சு உன்னை தள்ளிட மாட்டோம். நல்ல இடமானு பார்த்துதான் கொடுப்போம். அந்த பையனுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் முடிக்கணும்டி. அப்பத்தியா அவங்களுக்கு திமிர அடங்கும் பாத்துக்கே. அவங்க நினைச்சிட்டு கிடக்காத, உன் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் நடக்காது, கடைசி வரைக்கும் நீ இப்படியே தான் கிடப்பேன்ட்டு. ஆனா அவங்களுக்கு முன்னாடி நீ கல்யாணம் பண்ணி காட்டினாத்தியா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு பாருன்னு நினைச்சு வாய் அடைச்சு போவாங்க. உங்க அப்பாரு உனக்கு சம்மந்தம் பாக்குறதுக்காண்டி ஏற்கனவே எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்காரு. மாப்பிள்ளை செட்டாச்சுன்னா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணங்க. என்னது அடுத்த முகூர்த்தமா? எம்மா, எதுக்குமா இப்படி அவசர அவசரமா எனக்கு ஒரு கல்யாணம்? என்னது? இல்லம்மா, ஏற்கனவே நான் அவசரப்பட்டு முடிவு எடுத்தனால என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, அதனால தான் சொல்லுறேன். அதெல்லாம் உங்க அப்பா பாத்துக்குவாரு, நீ அதை பத்தி யோசிக்காத. முதல்ல உனக்கு பிடிக்காம இஷ்டம் இல்லாம கூட இருக்கலாம், ஆனா கல்யாணம் பண்ணிட்டு வாழும்போது தன்னால எல்லாத்தையும் மறந்து நீயே பழகிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவே. இப்படி ஏன் உலகத்துல இருக்கிற முக்காவாசி பொண்ணுங்களோட வாழ்க்கை போயிட்டு கிடக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேற ஒருத்தனை காதலிச்சிருப்பாங்க, ஆனா அந்த காதலிச்ச விஷயத்தை மறைச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற ஒருத்தனோட சந்தோஷமா வாழ்றது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவா. எல்லா பொண்ணுங்களும் யோகியமும் இல்ல, எல்லா பசங்களும் யோகியமும் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் டுபா குருங்க. இந்த உலகத்துல ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தினாத்தே வாழவே முடியும் பாத்துக்க. புருஷன்கிட்ட இருந்து சில பல விஷயத்த பொண்டாட்டிங்க மறைச்சிருப்பாங்க, அதே மாதிரியா பொண்டாட்டி கிட்ட இருந்து சில பல விஷயத்த புருஷங்களும் மறைச்சிருப்பாங்க. ஆனா என்னமோ இந்த உலகத்துல என் புருஷன் தான் யோகியம், என் பொண்டாட்டி தான் யோகியம்னு பேசிக்குவாங்க. இது தாண்டி வாழ்க்கை. ஒழுங்கு மரியாதை கல்யாணம் கட்டிக்கிட்டு நல்லபடியா வாழ்ற வழியை பாரு. சும்மா அடி கடுப்பு ஏத்திட்டு கிடக்காத. நான் இந்த பேப்பர்ல கையெழுத்து போடு. நல்ல வேலை வக்கீல் பீஸ் மிஸ்டம். அவங்களையே வக்கீல பார்த்து நோட்டீஸ் அனுப்பி விட்டுட்டாங்க. நாம போய் ஓகேன்னு சொல்லிட்டு வந்துருவோம்.
ஏம்மா அது வந்து அது என்னடி அழுதுகிட்டு கிடக்கவோ? இவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ற, அப்ப கூட நீ திருந்த மாட்டே போல இருக்கு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு பாத்துக்க. ஆனா ஒண்ணு சொல்றேன்டி, உன் அப்பா அந்த மனுஷனை மறுபடியும் தலை குனிற மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ணிவிடாதே. அவரு உன் மேல முழு நம்பிக்கை வச்சு மறுபடியும் உன்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. என்னைய கூட விடு, ஆனா உன் அப்பாக்கு மறுபடியும் துரோகம் பண்ணிடாதே அப்படிதான் சொல்லுவேன். அவர் உன் மேல முழு நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு வந்து பாத்துட்டு இருக்காரு. கெடுத்துக்காத நீ உன் வாழ்க்கைய, அவ்வளவுதான் சொல்லுவேன். இப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே கடவுளே. இந்த ஜேம்ஸ் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி ஒரு நோட்டீஸ் அனுப்பி வச்சிருக்காரு. அவரோட விருப்பம் இல்லாமலே இந்த நோட்டீஸ் இங்க வந்திருக்கோம். சீ, இந்த ஜேம்ஸ் இப்படி மாறுவாரு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அவங்க அப்பா அம்மா மாத்தி விட்டாங்களா? ஒருவேளை மருந்து கிருந்து ஏதாச்சும் வச்சு மனசை மாத்தி விட்டாங்களா? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? எங்க அம்மா பேசுறது பார்த்தா ஜேம்ஸுக்கு முன்னாடி அழுத்த முகத்துல எனக்கு கல்யாணம் ஆயிடும் போல இருக்கே. கடவுளே, இப்ப என்ன செய்யறது? என்ன கட்டிக்கிறதுக்கு ஒரு பையல வரக்கூடாது. நான் காலம் முழுவதும் கல்யாணம் ஆகாம இப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு இன்னொரு கல்யாணம் மட்டும் வேண்டவே வேண்டாம். இந்த ஜேம்ஸ் வேணா ஒண்ணு இல்ல, 10 பொண்ணு கூட கல்யாணம் கட்டிக்கிட்டு எப்படியாச்சும் கெட்டு போகட்டும். ஆனா எனக்கு இன்னொரு கல்யாணமே வேணாம். இந்த மனுஷ கூட வாழ்ந்த வாழ்க்கையே எனக்கு வாழ்க்கை கல்யாண வாழ்க்கையே ரொம்ப மோசமாயிடுச்சு. எனக்கு கல்யாண வாழ்க்கையை நினைச்சாலே பயமா இருக்கே. கடைசி வரைக்கும் பெத்தவங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணா இருந்துட்டு போயிடலாம் போல.